ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்னதாக வேளாங்கண்ணி வரைக்கும் போயிட்டு வந்தோம். பர்சனல் ஒர்க்குக்காக போனோம். அப்புறம் வேளாங்கண்ணி வழியாக தானே போகிறோன்ட்டு வேளாங்கண்ணியில் போயிட்டு திவ்ய தரிசனம் நல்லா பார்த்துட்டோம். பார்த்துட்டு நம்ம அங்கே போனோம்னா கருவாடு வாங்காமல் வருவோமா? கருவாடு வாங்கிட்டு அங்கே உள்ள காய்கறியும் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த வாட்டி வந்து நிறைய கூட்டம் இருந்தது. சண்டே அன்னைக்கு போயிருந்ததுனால நான் வந்து வேளாங்கண்ணியை அந்த மாதாவை பா கிட்டக்க பார்க்க முடியலையே, நல்லா பார்த்தேன், இருந்தாலும் ரொம்ப கிட்ட பார்க்க முடியலையேன்னு கொஞ்சம் ஃபீலிங்கோடு வந்தேன். வந்துட்டு அங்கே உள்ள எம்ஜிஎம் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு உள்ளே போகிறோம். அந்த மாதாவை அப்படியே அங்கே தத்ரூபமாக வச்சுருந்தாங்க. அதில் அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே நடந்து போயிட்டுருக்கோம், நாங்கள் மாதா கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் வேளாங்கண்ணிக்கு. அவங்கள பார்க்க முடியலையேன்னு கவலையாக இருந்தோன்னே இதை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம் எனக்கு, ரொம்ப நல்லா இருந்தது. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். யாருக்கெல்லாம் வேளாங்கண்ணி மாதா பிடிக்குமோ அதெல்லாம் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயிலில் இதுவும் ஒன்று. அருள் புரியறதில் எல்லாரும் சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு, ஆனால் எனக்கெல்லாம் ரொம்ப அருள் புரிஞ்சிருக்காங்க. மனமாற நம்ம மண்டியிட்டு வேண்டுனோம்னா நிச்சயமாக நல்லது கொடுப்பாங்க அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. அப்புறம் வெரைட்டி ஆஃப் கருவாடு, இது வந்து நெத்திலி கருவாடு, இறால் சின்னது, நெத்திலி பெருசு, இறால் பெருசு, அப்புறம் பண்ணா கருவாடு, கிழிச்ச பண்ணா கருவாடு நிறைய இருந்தது. நான் எல்லாமே முன்னாடி வாங்கியிருந்ததெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தது போக நானும் சமைச்சது போக கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அதனால் நான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேன். நம்ம அடிக்கடி வர்றப்ப தேவையானது வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எனக்கு தோகை பொடிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ சீசன் இல்லை வரலாமா அப்படின்ட்டாங்க. நான் கொல்லி கருவாடு நான் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு வேண்டியதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். கருவாடு வந்து கருவாடு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தைராய்டு வராமல் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உப்பு சத்து நிறைய இருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த உப்பு இதெல்லாம் போனோன்னா சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதை பரு அதனால் நானும் அதை வாங்கி எப்பயுமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். நான் அந்த சைடு போனால் எப்பயுமே வாங்கிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊர் சைடு வந்து பரங்கி பிஞ்சு சின்னதாக இருக்கும், அதில் பொரியல் பண்ணுவாங்க. பரங்கி பிஞ்சை வறுப்பாங்க, ஸ்வீட் மாதிரி போட்டு செய்வாங்க, வெல்லம் போட்டு எல்லாமே. அப்புறம் அது வெங்காய தாமரை பூத்திருந்தால் அது குட்டி ஒரு கொஞ்சம் பெரிய வாய்க்கால் மாதிரி ரொம்ப இருந்தது. சரி கொஞ்சம் தான் இருக்கும்னு நான் பாட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவ்வளோ இருந்தது. அதையும் வீடியோ பிடிச்சிட்டு இந்த மாதா தான் அந்த எம்ஜிஎம் ஹோட்டலில் பார்த்தது. ரொம்ப அப்படியே தத்ரூபமாக அவ்வளோ நல்லா இருந்தது. காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஜஸ்ட்டாக நான் எனக்கு நான் ஊருக்கு போனதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
Thank you, thanks for வாட்சிங். நான் வாங்கிட்டு வந்த கருவாடும் இதில் இருக்குது. பெரிய நெத்திலி, சின்ன நெத்திலி, கொல்லி கருவாடு, பண்ணா கருவாடு, அப்புறம் கொடுவாவோ ஏதோ சம்திங் சொன்னாங்க, ஒரு துண்டு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இறாலோட குட்டி சென்னாங்குன்னின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அதுவும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுதான் ஜஸ்ட்டு அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.